ஓம் சரவணபவ. உப்பு காத்து ஊத காத்து சுத்தம் கடல் கரைய பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீ ஐயா. வாட காத்து வீச பார்த்து அலைய எதிர்த்து வலைய போட்டு மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா. கரை மீண்டு வர காவல் உந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால்மருகா. திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா. சமுத்திரம் போன மச்சான் சேவத்தோட திரும்பி வர சமுத்திர சாமி உந்தன் சன்னதியை வேண்டி நின்றேன். ஒத்தையில தவிக்க விட்டு பெத்த புள்ள உறவை விட்டு கடலுக்கு போன மச்சான் கரையேற ஏங்குகிறேன். காத்து கொஞ்சம் பலம் அடைஞ்சா கட்டு மரம் ஆடுமையா, ஏழை எங்க குடிசையெல்லாம் வெட்ட வெளியாகுமையா. செந்தூரில் நீ இருக்க என்ன கூற நேருமையா, கோவில் மணி கேட்டிருந்தால் வாழ்வில் இல்லை துன்பமையா. வலையில் வந்து விழுந்திடணும் மீனு, விலை போன பசிக்கு அது சோறு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தம் கடல் கரைய பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீ ஐயா. வாட காத்து வீச பார்த்து அலைய எதிர்த்து வளைய போட்டு மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா. கரை மீண்டு வர காவல் உந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால்மருகா. திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா. தென்னை ஒன்று நட்டு வச்சு தண்ணீரை தினமிறைச்சோம், பின்னால பழம் தருன்னு அண்ணாந்து பார்த்தே நின்றோம். கண்ணீரை தேக்கி வச்சு உப்பளத்தில் பாய்ச்சி வச்சோம், உப்பாக விளையும்னு ஊர் பார்க்க ஏங்கி நின்னோம். தென்னையிலே கந்தன் உன்னை எண்ணத்தில் வச்சு புட்டோம், பக்தி என்னும் நீரிறைச்சு வேர் பிடிக்க பாடுபட்டோம். உப்பளமா உன் தளத்தை உள்ளத்தில் வச்சு புட்டோம், கண்ணீரை காலடியில் காணிக்கைய சேர்த்து புட்டோம். மேலுகனவே உருகுகிறோம் முருகா, அழுகை வரம் பார்ப்பது உன் அழகா. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடல் கரையை பார்த்து சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால்மருகா. திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா. சொத்து பத்து சேர்த்து வைக்க சித்தத்தில் இடமும் இல்லை, பத்து ஒன்று போடாதா பார்த்திடத்தான் வேண்டுகிறேன். முத்தமணி ரத்தினமே மூணு வடம் தேவையில்லை, முப்பொழுது முன் தயவே இருந்திட வேண்டுகிறேன். ஆழக்கடல் நீ கிடந்த அரசால வந்தவனே, அதுபோல என் மனசில் குடியேற வாருமையா. சம்கார நேரத்தில் சமுத்திர பின்வாங்கும் சந்தோஷ திருநாளில் நல்லருளை தாருமையா. முருகன் என்று முழங்குது என் மனசு, கடலை போல உன் கருணை பெருசு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடல் கரையை பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால்மருகா. திருவடியில் தவம் இருக்கும் திருமுருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா. வேல்முருகா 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 வேல்முருகா. ஓம் சரவண பவ.